Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ஒரு முக்கியமான பகுதியை நம்ம பார்ப்போம். அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தில் பதினோராவது காண்டத்தில் நிமி மகாராஜுக்கும் யோகேந்திரர்கள் ரிஷபதேவருடைய மகன்களுக்கும் இடையில ஒரு உரையாடல் நடைபெறுது. அதில் நிமி மகாராஜா நல்ல கேள்வி எல்லாம் கேட்கிறார் யோகேந்திரர்கள்ட்ட. ரிஷபதேவருடைய மகன்கள் நல்ல பக்தி சேவையில நிலை பெற்றிருக்கக்கூடிய நல்ல தூய பக்தர்கள். அவங்ககிட்ட நிமி மகாராஜா பக்தர்களை பற்றி கேட்கிறார். பகவானை வழிபடக்கூடியவங்க பக்தர்கள்னு சொல்லி அழைய அழைக்கப்படுறாங்க. அந்த பக்தர்களுடைய அதில் ஏதாவது வித்தியாசம், எத்தனை விதமான பக்தர்கள் இருக்காங்க, எப்படி நான் புரிந்து கொள்வது, மிக உயர்ந்த பக்தர் எப்படி அடையாளம் காண்றது, இந்த மாதிரி கேள்விகள் கேட்கிறார். அப்போ யோகேந்திரர்கள் பதில் சொல்றாங்க. அதில் ஒருத்தர் பக்தர்கள் எப்படின்னு சொல்லி சொல்ற போது, பக்தர்கள் பொதுவாக மூன்று விதத்துல அறியப்படுறாங்க. என்ன மூணு விதமான பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பிக்கிறார். ஹவி யோகேந்திரர் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுல உத்தம பக்தர் அப்படின்னு சொல்லி முதல் நிலையில மிக உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தர் உத்தம பக்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். ரெண்டாவது மத்தியம பக்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். மூணாவது கனிஷ்ட பக்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். அவங்களுடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னு சொல்லும்போது, உத்தம பக்தர்ன்றவர் எப்படின்னா, சர்வபூதேஷு யஹ பஷ்யேத் பகவத் பாவமாத்மனஹ பூதானி பகவத் ஆத்மனி ஏஷ பாகவதோத்தமஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். அதாவது உத்தம பக்தர், மிக உயர்ந்த பக்தர், மிக முன்னேறிய முதிர்ச்சி அடைந்த பக்தர் எப்படி இருப்பார் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் எல்லோருடைய இதயத்திலையும் பகவான் இருக்கிறத பார்ப்பார்.
எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் பகவான் இருக்கார் அப்படிங்கிறத பார்ப்பார். உம் அதே மாதிரி எல்லோரும் பகவானிடம் நிலை பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்ப்பார். அவர் யாரையும் பகவானை தவிர்த்து பார்க்க மாட்டார். அவருடைய பார்வையே ஒவ்வொருத்தருடைய இதயத்துல பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்லிதான் அவர் பார்ப்பார். சர்வபூதேஷு யஹ பஷ்யேத் பகவத் பாவமாத்மனா, பகவத் பாவமாத்மனா, எல்லாத்தையும் பகவான் தான். ஸ்ரீ பிரம்ம சம்ஹிதையிலையும் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பிரம்மதேவர் பாடும்போது அண்டாந்தரஸ்த பரமானு ஜயாந்தரஸ்தம் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி அப்படின்னு சொல்லி பாடார். அண்டாந்தரஸ்த பரமானு ஜயாந்தரஸ்தம், பரமாத்மா பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கார், ஒரு இடமும் பாக்கி கிடையாது, எல்லா இடத்துலையும் அவர் இருக்கார். என்ன ஒவ்வொரு அணுவிலும் இருக்கார். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு உயிர்வாளி கூட அவர் பரமாத்மாவாக இருக்கின்றார். அப்போ ஒரு உத்தம பக்தர் என்றவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, அப்படி எல்லா இடத்துலையும் பகவான் இருக்கிறத பார்ப்பார். எல்லோருடைய இதயத்திலையும் பகவான் இருக்கார் அப்படிங்கிறத பார்ப்பார். யாரையுமே வெறுக்க மாட்டார், யாரையும் வெறுத்து ஒதுக்க மாட்டார், எந்த வித்தியாசமும் பார்க்க மாட்டார். யார்கிட்டையும் எந்த ரெண்டு நபர்கள்கிட்டயோ இல்லை யா யாரிடமோ எந்த ஒரு வித்தியாசத்தையும் பார்க்க மாட்டார். அவருக்கு என்ன தொந்தரவு கொடுத்தாலும் அவருக்கு என்ன தீங்கு விளைவித்தாலும் அவர் அதை பெருசா எடுத்துக்க மாட்டார். அவர் பகவானுடைய அம்சமாகவே தான் பார்ப்பார். அவர் ஒரு ஆத்மா, பகவானுடைய அம்சம் அப்படின்னு சொல்லி தான் பார்ப்பார் அந்த உத்தம பக்தர். இதுக்கு சிறந்த உதாரணம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பிரகலாதர். பிரகலாதர் மிகச்சிறந்த உத்தம பக்தராக அறியப்படுறார், எல்லாருக்கும் தெரியும். உம் பிரகலாதர் எப்படிப்பட்ட பக்தர் அப்படின்னா, உம் இறுதியிலே இரண்யகசிபு பிரகலாதரை வதம் பண்ண வந்தபோது தனது மகன் அப்படின்னு சொல்லி கூட பார்க்காம, நானே உன்னை கொல்ல போறேன், உன்னுடைய பகவான் முடிஞ்சா உன்னை காப்பாத்தட்டும், அவர் எங்க இருக்கார், எப்படி வந்து உன்னை காப்பாத்த போறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பிரகலாதர் சொல்றார், அவர் எல்லா இடத்துலையும் இருக்கார் அப்படின்னு சொல்றார். இந்த தூணிலையும் இருக்காரா அப்படின்னு சொல்ற போதுதான், ஆமா இந்த தூண்லையும் இருக்கார், எல்லா இடத்துலையும் இருக்கார், உங்களுக்குள்ளேயும் இருக்கார், எனக்குள்ளேயும் இருக்கார். இந்த தூண்லையும் ஏன் இருக்க மாட்டார், தூண்லையும் இருக்கார் அப்படின்னு சொல்லும் போதுதான் இரண்யகசிபுவுக்கு பயங்கரமான கோபம். தனது கையினாலேயே அந்த தூணை போய் உடைக்கும் போது அங்கிருந்து பகவான் நரசிம்மதேவர் அவதாரம் பண்றார். அப்போ பிரகலாதர் எல்லா இடத்துலையும் பகவான் இருக்கிறத பார்த்தார். அவர் வெறும் ஒரு ஏட்டளவுல ஒரு பேரளவுக்கு பேசல, அவர் உணர்ந்து அறிந்திருந்தார். எல்லா இடத்துலையும் அவர் பகவானை பார்க்கக்கூடிய பக்குவத்தை வளர்த்திருந்தார். பகவானுடைய கருணையினால அவருக்கு அந்த பக்குவம் இருந்தது. ஏன்னா அவர் கருவில் இருந்த போதே நாரதர் அவருக்கு பக்தியின் ரகசியங்கள் எல்லாமே உபதேசம் பண்ணிட்டார். அதனால பிறக்கும் போதே அவர் மிகச்சிறந்த மகாபாகவதராக தான் பிறந்தார் பிரகலாதர். அதனால அவர் எல்லா இடத்துலையும் பகவானை பார்த்தார். இன்னொன்னு முக்கியமானது என்ன அப்படின்னா, பிரகலாதரை அவருடைய தந்தையார் ஆரம்பத்துல படிக்க அனுப்புறார். அப்ப ஆசிரியர்கள் சண்டனமர்க்கன் அவருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. இவர் இளவரசர், பின்னாடி மன்னராகக்கூடியவர். அப்போ இவருக்கு எல்லா பாடங்களும் சொல்லி கொடுக்குறாங்க. குறிப்பாக அரசியல் பாடங்கள்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அந்த அரசியல் பாடங்கள்லாம் சொல்லி கொடுக்கும்போது அவருடைய ஆசிரியர்கள் சொல்றாங்க, ஒரு எதிரியை எப்படி கையாளணும், ஒரு நண்பனை எப்படி கையாளணும், எப்படி எதிரியை நடத்தணும், இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்கும்போது பிரகலாதர்னால அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏன்னா அவர் யாரையும் எதிரியாகவோ அல்லது நண்பனாகவோ பிரிச்சு பார்க்கல. யாரையுமே எதிரியா பார்க்க அவரால் முடியல. அதனால அவரால் அதை அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஏன்னா அவர் எதிரியிலையும் அவருடைய இதயத்திலையும் பகவான் இருக்கார் அப்படின்னு பார்த்தார். இதுதான் உத்தம பக்தர், மகாபாகவதர். ஆஹ் அவங்க எந்த வித்தியாசமும் பார்க்க மாட்டாங்க, யார்கிட்டையும் எந்த வித்தியாசமும் அவங்க பார்க்கறது இல்லை. அதனால மிக உத்தம பக்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். சர்வபூதேஷு யஹ பஷ்யேத் பகவத் பாவமாத்மனஹ பூதானி பகவத் ஆத்மனி ஏஷ பாகவதோத்தமஹ அப்படின்னு சொல்லி பாகவத உத்தம, ஒரு உத்தம பக்தர் எப்படி இருப்பார்னா ஆஹ் இந்த மாதிரி தான். எந்த வித்தியாசமும் அவங்க பார்க்காம எல்லாரையும் சமமா நடத்துவாங்க. பக்தியின் முதிர்ச்சியினால அவங்க அந்த மாதிரி நடந்து கொள்வாங்க. இது முதல் தரமான பக்தர், உத்தம பக்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். அடுத்து வர்றவங்க மத்தியம பக்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். மத்தியம பக்தர், மத்தியம அதிகாரி அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுறார். அப்ப ஹவி யோகேந்திரர் அடுத்து அவங்கள பத்தி சொல்லும் போது என்னன்னா, ஈஸ்வரி தத் அதீனேஷு பாலிசேஷு துசத்சு ச பிரேமோ மைத்ரிக போபேக்ஷ ய கரோதி ச மத்தியம. ஒரு மத்தியம அதிகாரி, ஒரு மத்தியம பக்தர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நாலு விதமான பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி முதல்ல சொல்றார். முதல்ல ஈஸ்வரை, ஈஸ்வரனா பகவான் இருக்கார்.
பகவான் ஈஸ்வரர்னு சொல்லி அழைக்கிறோம், ஈஸ்வரர் பகவான். பிறகு அதீனேஷு அப்படின்னா பக்தர்கள். அதீனேஷு பகவான் இருக்காரு வந்து பக்தர்கள். பாலிசேஷு அப்படின்னா ஆஹ் ரொம்ப உம் ஆரம்ப நிலையில இருக்கக்கூடியவங்க. என்ன பாலிசேஷு அறியாமையில இருக்கக்கூடியவங்க, ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய பாலிசேஷு. த்விசத்ஷு அப்படின்னு சொல்லி என்ன த்விசத்ஷு, த்விசத்ஷுனா ஆஹ் பொறாமை கொண்டோர், பொறாமை கொண்டோர். இந்த மாதிரி நாலு விதமான பேர் இருக்காங்க. பகவான் இருக்கார், பக்தர் இருக்கார், பிறகு பக்தர்களையே அறியாத ஆஹ் கருணை வழங்கப்பட வேண்டிய நிலையில இருக்கக்கூடியவங்க பாலிசேஷு. என்ன ஆரம்ப நிலை பக்தர்கள் அல்லது உம் அறியாமையில இருக்கக்கூடியவங்க. நாலாவது அவங்க வெறுப்புணர்ச்சியில இருக்கக்கூடியவங்க, என்ன பொறாமை கொண்டோர். இந்த மாதிரி நாலு விதமான பேர்கிட்ட இவர் நாலு விதமா நடந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இந்த மத்தியம பக்தர், இந்த மத்தியம பக்தரை பத்தி சொல்லும்போது இந்த நாலு விதமான பேரை சொல்றாங்க. இந்த நாலு விதமான பேர்கிட்ட எப்படி நடந்துக்குவார் அப்படின்னா, பகவான்கிட்ட ஈஸ்வரி தத் அதீனேஷு பாலிசேஷு சச்சு பிரேமோ மைத்ரி போபேக்ஷ. பிரேம பகவான்கிட்ட மிக அன்போடு தூய அன்புடன் சேவை செய்வார். பகவானுக்கு தூய அன்புடன் சேவை செய்வார். இதான் என்ன தூய அன்போட பகவானுக்கு சேவை செய்வார். பகவான் பகவான்கிட்ட எப்படி நடந்துக்கிறாரா? பக்தர்கள்ட்ட எப்படி நடந்துக்குவார்னா மைத்ரி அப்படின்னா நட்புணர்வோட, நல்ல நட்பு பாராட்டி பக்தர்களோட சக பக்தர்களோட நல்ல நட்போட நடந்து கொள்வார். ரெண்டாவது. மூணாவது, அறியாமையில இருக்கக்கூடியவங்களுக்கு கருணையோட நடந்து கொள்வார். அறியாமையில இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பாவம் ஒன்றும் தெரியாது, என்ன செய்யணும்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கவங்க கருணையோடு நடந்து கொண்டு அவங்களுக்கு உதவி செய்வார். இது மூணாவது. நாலாவது, இந்த பொறாமை கொண்டோர் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட இருந்து விலகி இருப்பார். எதிரி மனப்பான்மையில இருக்கக்கூடியவங்க, பொறாமை கொண்டோர், காழ்ப்புணர்ச்சி கொண்டோர், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்ககிட்ட இருந்து விலகி இருப்பார். பிரேமோ மைத்ரி கிருப உபேக்ஷ, உபேக்ஷனா அவங்ககிட்ட இருந்து விலகி இருப்பார். அப்போ இந்த மத்தியம பக்தர் எப்படி நடந்து கொள்றார் பாருங்க. நாலு விதமான பேர்கிட்ட நாலு விதமா நடந்து கொள்றார். பகவான்கிட்ட கண்டிப்பா அவர் பக்தி சேவையினாலே அஹ் தூய பக்தியில அஹ் பகவானுக்கு சேவை செய்வார். பிறகு பக்தர்கள்ட்ட நட்போட நடந்து கொள்வார். அறியாமை கொண்டோர்கிட்ட அவர் கருணையோட நடந்து கொள்வார். பொறாமை கொண்டோரிடமிருந்து விலகி இருப்பார். இவர் மத்தியம பக்தர். உம் இவரும் கிட்டத்தட்ட உத்தம பக்தர் போல இருப்பார். ஆனா உத்தம பக்தருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? உத்தம பக்தருக்கும் மத்தியம பக்தருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, உத்தம பக்தர் எல்லாரையும் பகவானுடைய அம்சமா பார்ப்பார்.
அந்த நிலையில அவர் அவருடைய பக்தியில ஸ்திரமா இருப்பார். மத்தியம பக்தர் அவரும் எல்லோரையும் எல்லாரையும் பகவானுடைய அம்சமா தான் பார்ப்பார். ஆனா இருந்தாலும் இந்த வித்தியாசத்தை பார்த்து அறியாமையில இருக்கிறவங்களுக்கு பக்தியை கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்து அவங்கள முன்னேற்ற பார்ப்பார். பொறாமை கொண்டோரிடமிருந்து விலகி இருப்பார். சக பக்தர்களிடம் நட்பு பாராட்டுவார், நட்போடு நடந்து கொள்வார், அன்போடு நடந்து கொள்வார். இவர் மத்தியம அதிகாரி. இவர் மத்தியம பக்தருடைய மிக முக்கியமான குணமே என்ன அப்படின்னா, இவர் மற்ற எல்லோரையும் யார் யார் பக்திக்கு சாதகமா இருக்காங்களோ, யார் யார் பக்தியை எடுத்துக்கொள்றதுக்கு ஆர்வமா இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் பக்தியை எடுத்து கொடுப்பார். எல்லாருக்கும் பக்தியை எடுத்து கொடுப்பார். பகவானுடைய உபதேசங்களை எல்லோருக்கும் கிடைக்கும்படியாக செய்வார். இப்ப பகவான் சொல்றார் பகவத்கீதையில, சர்வதர்மான் பரித்தஜ்ய மாமேகம் சரணம் ரஜோ அகம் துவாம் சர்வ பாபிभ्यो மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சஹ. பகவான் பகவத்கீதையில அவர்கிட்ட சரணடைய சொல்றார், அவர் காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ அந்த செய்தியை எல்லாருக்கும் எடுத்து சொல்றது முக்கியமான நோக்கமாக கருதுவார் இந்த மத்தியம பக்தர். அதனால மத்தியம பக்தர் நிறைய காரியங்கள் பண்ணுவார், நிறைய காரியங்கள். சில நேரம் இந்த உத்தம பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, என்ன உத்தம பக்தர்கள், மிக உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தர்கள் கருணையோட மத்தியம பக்தர் போலையும் நடந்து கொள்வாங்க. ஏன்? மற்றவங்களுக்கு பக்தி எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மற்றவங்களுக்கு பக்தி எடுத்து கொடுக்கணும். ஏன்னா கஷ்டப்படுறாங்க உலகத்துல. இன்னைக்கு உலகத்துல பக்தி இல்லாம கஷ்டப்படுறவங்க தான் நிறைய நிறைய. ஏன்னா பக்தி இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு எப்படி செயல்படணும், எப்படி நடந்து கொள்ளணும், இது எல்லாமே தெரியறது கிடையாது. எப்படி வாழ்க்கை வாழணும், எப்படி புலன்களை வழிப்படுத்தணும், அது எல்லாமே தெரியறதில்லை. அதனால மனம் போனபடி வாழ்ந்து கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்க. பொதுவா முக்கியமா புலனின்பத்துல மூழ்கி புலனின்பமே நோக்கமாக கருதி வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். வசதியெல்லாம் நல்லா இருக்கு, பேர் புகழ் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, புத்திசாலித்தனம் இருக்கு. ஆனா புலனின்பம், புலன் கட்டுப்பாடு இல்லையே. அப்போ இந்த மத்தியம பக்தர் என்ன செய்யறாருன்னா அவங்களுக்கு பக்தியினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொல்றார். பிரகலாதர் பகவான்கிட்ட வேண்டும் போது நெய்வோத்விஜே பரதுரத்தையா வைத்தரண்யாஸ்பத் வீதிகாயன மகாமிருதமக்னிசித்தா சோச்சி ததோ விமுகச்சேதச இந்திரியா மாயா சுகாய பரம் உத்பகதோ விமூடான் அப்படின்னு சொல்லி வேண்டார். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் உங்களுடைய நாமத்தை சொல்லி உங்களுடைய திருவிளையாடல்களை கேட்டு நான் அதுல சந்தோஷம் அடைகிறேன். ஆனா எனக்கு என்ன கவலை அப்படின்னா, பிரகலாதர் பகவான் நரசிம்ம தேவர்கிட்ட வேண்டார், எனக்கு என்ன கவலை அப்படின்னா, எனக்கு என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் புலனின்பமே நோக்கமாக கருதி அதுவே வாழ்வின் இலக்காக கொண்டு செயல்படுகிறார்களே, அவங்களை எப்படி நான் காப்பாத்துறது, அதுதான் எனக்கு கவலை. மாயா சுகாய பரமுதுவஹதோ விமூடான் அப்படின்னு சொல்லி சொல்றார். மாயா சுகா, மாயை எது உண்மையிலேயே மகிழ்ச்சி இல்லையோ அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது அப்படின்னு சொல்லி அதன் பின்னே போறாங்க இல்லையா, அதை தான் மாயா சுகம் அப்படின்னு சொல்லி. உண்மையான சுகம் கிடையாது, மாயா சுகம். மாயா அப்படின்னா எது உண்மை இல்லையோ அது உண்மை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்வது, அது மாயை. அப்ப மாயா சுகாய பரமுத்வஹத்தோ விமூட, அந்த மாதிரி மாயையில மயக்கத்துல மூழ்கி வாழ்வின் நோக்கம் அறியாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே, புலனின்பத்திலே மூழ்கி, அப்படி இருக்கிறவங்களை எப்படி காப்பாத்துறது, இதுதான் என்னுடைய ஒரே கவலையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பிரகலாதர் பகவான் கிட்ட வேண்டார். இதுதான் ஒரு மத்தியம பக்தருடைய மனநிலை. பிரகலாதர் நம்ம ரெண்டு இடத்துலையும் சொல்றோம். உத்தம பக்தர், சில பேர் உத்தம பக்தர்லையும் அவர் பேர் சொல்றீங்க, மத்தியம பக்தர்லையும் அவர் பேர் சொல்றீங்க. ஆமா, பிரகலாதர் உத்தம பக்தர் தான். ஆனா மற்றவங்களை காப்பாத்துறதுக்காக சில நேரம் மத்தியம பக்தர் போலையும் நடந்து கொள்றார். ஆமா, நிறைய ஆச்சாரியர்கள், ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், சைத்தன்ய மகாபிரபு, பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர், நமது தெய்வ திரு ஆச பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாத், இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் உத்தம பக்தர்களாக இருக்கக்கூடியவங்க. உத்தம பக்தர்கள் ஆனாலும் இவங்க மற்றவர்களுக்கு கருணையோடு நடந்து கொண்டு மற்றவர்களுக்கு பக்தி கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல என்ன செய்யறாங்க, மத்தியம பக்தராக செயல்படுகின்றார்கள். உத்தம பக்தர், மத்தியம பக்தர். இப்படி மத்தியம பக்தருடைய கடமை நிறைய இருக்கு. மத்தியம பக்தர்னாலதான் நமக்கு பக்தி கிடைக்குது. ஒரு மத்தியம பக்தர் பகவானை பத்தி மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றதுனாலதான் அவங்களுக்கு பக்தி கிடைக்குது. அதனால மத்தியம பக்தர் எப்போதுமே பகவானுடைய புகழை மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு எப்போதுமே ஆர்வம் கொண்டிருப்பார், ஆர்வம் கொண்டிருப்பார். பிறகு இப்ப மூணாவது வகையான பக்தர் யார் அப்படின்னா கனிஷ்ட பக்தர். கனிஷ்ட பக்தர் அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, அர்ச்சாயாம் ஏவ ஹரையே பூஜாம் யஹ ஸ்ரத்த ஈஹதே ந தத் பக்தேஷு ச அந்நேஷு ச பக்த பிராகிருத ஸ்மிருதா அப்படின்னு சொல்லி ஹவீர் நிமி மகாராஜாவுக்கு சொல்றார். அர்ச்சாயாம் ஏவ ஹரையே பூஜாம் யஹ ஸ்ரத்த ஈஹதே ந தத் பக்தேஷு ச அந்நேஷு. இவர் எப்படின்னா, இவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, பகவான் மேல நம்பிக்கை வச்சிருப்பார், பகவானை வழிபடுவார். ஒரு கோயிலுக்கு போனா விக்கிரகத்தை நல்லா வழிபடுவார்.
அல்லது சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் இருக்கு, நிறைய சடங்குகள்லாம் இருக்கு, அதுல பற்று கொண்டு இருப்பார். என்ன இந்த சடங்குகள்லாம் சரியா செய்யணும், கோயிலுக்கு போய் நம்ம விக்கிரகங்களை வழிபடணும் அப்படின்னு சொல்லி அதுல நம்பிக்கையோடு இருப்பார் இந்த கனிஷ்ட பக்தர். ஆனா ந தத் பக்தேஷு ச அந்நேஷு ச பக்த பிராகிருத ஸ்மிருதா அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா அவர் பக்தர்கள்ட்ட எப்படி நடந்து கொள்ளணுமோ அது தெரியாது, மற்ற சக பக்தர்கள்ட்ட எப்படி நடந்து கொள்ளணும் அது தெரியாது, மற்றவர்கள்ட்ட மற்ற மக்கள்கிட்ட அவங்ககிட்ட எப்படி நடந்து கொள்ளணும் அதுவும் தெரியாது. இவர் கனிஷ்ட பக்தர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். என்ன பகவானை வழிபடுவார், என்ன பகவான் மேல நம்பிக்கை வச்சிருப்பார். ஆனா பக்தர்களை மரியாதை செலுத்தணும், ஆஹ் பக்தர்களோடு எப்படி இணக்கமா நடந்து கொள்ளணும், இதெல்லாமே அவருக்கு தெரியாது. ஏன்னா அவங்க மேல அவருக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனா சாஸ்திரம் என்ன சொல்லுது? ஒவ்வொருத்தருடைய இதயத்துல பகவான் இருக்கார். அதனால ஒவ்வொருத்தரையும் மதிக்கணும், ஒவ்வொருத்தரையும் மதிக்கணும், யாரையும் புறக்கணிக்க கூடாது, எல்லோரையும் மதிக்கணும். ஒவ்வொரு பக்தர் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நபரும் எல்லோருடைய இதயத்துல பகவான் இருக்கார். ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரும் ஆத்மா பகவானுடைய அம்சம். அதனால ஒவ்வொருத்தரையும் மதிக்கணும். ஆனா இந்த கனிஷ்ட பக்தருக்கு பகவானை மட்டுமே மதிக்க தெரியுமே ஒழிய மற்றவர்களை மதிக்க தெரியாது. அந்த காரணத்தினால அவர் மற்றவர்களை புறக்கணிக்கிறார், பகவானை மட்டும் வழிபடுறார். அப்ப அந்த நிலையில இருக்கக்கூடிய பக்தர் கனிஷ்ட பக்தர் என்ன அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறார். உம் வெறும் பக்தர் தான், இவர் ஒன்றும் குறைச்சல் கிடையாது, வெறும் பக்தர் தான். உம் ஆஹ் ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு ஒரு இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, யார் ஒருத்தர் பகவான் நாமத்தை ஒரு தடவை சொல்றாரோ அவர் பக்தர், அவர் பக்தர் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரு தடவை பகவான் நாமத்தை சொன்னாலும் அவர் பக்தர் தான். அவரை நம்ம மரியாதை செலுத்தணும். ரூப கோஸ்வாமி கூட உபதேசாமிர்தத்துல அதான் சொல்றாரு. உம் யார் ஒருவர் பகவானுடைய நாமத்தை சொல்றாங்களோ கண்டிப்பா அவங்கள மரியாதை செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுல சந்தேகமே இல்லை. அதனால இந்த கனிஷ்ட பக்தரும் பக்தர் தான், கனிஷ்ட பக்தரும் பக்தர் தான். ஏன்னா ரூப கோஸ்வாமி சொல்லும் போது கிருஷ்ணீதி எஸ்ய கிரிதம் மனசாதிரியேத அப்படின்னு சொல்றாரு. மனதினாலே அவங்களுக்கு மரியாதை செலுத்தணும், மனதினாலே அந்த பக்தருக்கு. ஏன்னா அவர் பகவான் நாமத்தை சொல்லணும்.
அந்த மாதிரி ஆஹ் இந்த கனிஷ்ட பக்தருக்கு எப்படின்னா பகவானை மதிக்க தெரியும், பகவானை வழிபட தெரியும், உம் ஆனா பக்தர்களை மதிக்க தெரியாது. அவரும் பக்தர். அதே சமயம் இந்த கனிஷ்ட பக்தர் எப்படின்னா ஏதாவது ஒரு சடங்குல பற்று கொண்டிருப்பார். அந்த சடங்கினுடைய நோக்கம் என்ன அது தெரியாம இருக்கும். என்ன இந்த சடங்குல பற்று கொண்டிருப்பார். என்ன வழிபாட்டு சடங்குலையோ இல்லை மற்றதுலையோ அவர் பற்று கொண்டிருப்பார். ஆனா நோக்கம் தெரியாது, நோக்கம் தெரியாது. அதனால பக்தர்களை ஆஹ் அவருக்கு மதிக்க தெரியாது, எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆமா. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய அவர் சண்டை சச்சரவுகள்லையும் பிரச்சனைகளையும் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம் இப்போ நிறைய பேர் வந்து போகும்போது ஒரு சுவாமி தரிசனத்துக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், சுவாமி தரிசனத்துக்கு போகும்போது உம் தரிசனத்துக்கு பெரிய கியூ இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ திருப்பதி மாதிரி கோயிலெல்லாம் நிறைய நீண்ட வரிசையில், ஏன்னா அவ்வளோ பேர் பகவானை தரிசனம் பண்ண வர்றாங்க. என்ன செய்யறது? அப்போ நீண்ட வரிசை இருக்கும். அப்போ நீண்ட வரிசையில நின்று பகவானை தரிசனம் பண்ணாங்க. அப்போ சில நேரம் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வரிசையில காத்திருக்கும் போது ஒரு சில பேர் பொறுமையிலிருந்து சக பக்தர்களோடு சச்சரவு ஏற்படும். எல்லாரும் பகவானை தரிசனம் பண்ண போறாங்க, அதனால பொறுமையோடு இருந்து தரிசனம் பண்றதுதான், வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. ஏன்னா எல்லாரும் பகவானை தரிசனம் பண்ணணும். அதனால சில நேரம் அந்த மாதிரி பக்குவமற்ற நிலையில அவங்க இந்த மாதிரி நடந்து கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க கனிஷ்ட பக்தர்கள்னு சொல்லி அழைக்க. ஆனா அவங்களுக்கு பகவானை தரிசனம் பண்ணணும், பகவானுடைய கருணையை பெறணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு. பக்தர் தான், அவங்களும் பக்தர் தான். அந்த அதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்போ அப்போ இந்த மாதிரி கனிஷ்ட பக்தர், மத்தியம பக்தர், உத்தம பக்தர், மூன்று விதமான பக்தர் இருக்காங்க. அப்போ நம்ம உம் யாரோடு நம்ம சத்சங்கம் வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வரும்போது, நம்ம குறைந்தபட்சம் மத்தியம பக்தர்கிட்ட நம்ம அவர்கிட்ட இருந்து உபதேசம் பெறதுதான் சிறந்தது. மத்தியம பக்தர். ஏன்னா இந்த மத்தியம பக்தர் எப்படின்னா, அவருக்கு எப்படி யார்கிட்ட கருணையோடு நடந்து கொள்ளணும், யார்கிட்ட நட்பு பாராட்டணும், யார்கிட்ட இருந்து விலகி இருக்கணும், பகவான்கிட்ட எப்படி பக்தி சேவையில ஈடுபடணும், இது எல்லாமே அவருக்கு நல்லா தெரியும். யாருக்கு? இந்த மத்தியம பக்தருக்கு. அப்போ ஒருத்தர் அந்த மத்தியம பக்தரோடு தொடர்பு வைத்துக் கொண்டு அவருடைய வழிகாட்டுதல் படி பக்தியில இருந்தார் அப்படின்னா அவருடைய பக்தி வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா அவர் சரியா வழி காமிச்சிருவார். ஏன்னா சரியா அவருக்கு அவர் அவர் வழி நடத்தி கூட்டிட்டு போயிருவார் அந்த மத்தியம பக்தர். ஆஹ் ஒரு கனிஷ்ட பக்தர்கிட்ட போய் நம்ம அவருடைய உபதேசம் பெறும்போது அது சரி வராது, சரி வராது. அப்போ மத்தியம பக்தர்கிட்ட நம்ம அதனாலதான் இஸ்கான்ல பிரபுபாதா இந்த கோயில் ஏற்படுத்தி முக்கியமா சத்சங்கத்துக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்து பக்தர்கள் சத்சங்க சத்சங்கத்தினாலே முன்னேறணும் பக்தியில அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டது. சத்சங்கத்தினுடைய அர்த்தமே அதுதான். இப்ப இந்த கனிஷ்ட பக்தர் அப்படியே இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அவர் அப்படியே இருப்பார்னு கிடையாது. அவர் கனிஷ்ட பக்தரா இருந்தாலும் அவர் நல்ல பக்தருடைய சகவாசத்துல இருக்கும்போது, சத்சங்கத்துல இருக்கும்போது அந்த கனிஷ்ட பக்தர் அடுத்து மத்தியம பக்தராக உயர்வார். அவர் பக்தியில படிப்பட படிப்படியா உயர்வார். அவர் மற்ற பக்தர்கள் எப்படி நடந்து கொள்ளணும்னு தெரியாதவர் என்ன செய்வார்னா, அப்படி எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்வார். பகவானுடைய பக்தி சேவையில ஈடுபடுவார். மற்றவங்ககிட்ட நல்லபடியா நடந்து கொள்கின்ற அந்த முறையும் அவர் தெரிந்து கொள்வார். அந்த வகையில அவர் பக்தியில படிப்படியா முன்னேறும். அப்ப அந்த பக்தியில முன்னேறதுக்கு முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும்? இந்த சத்சங். இந்த சத்சங்கத்துல சத்சங்கத்துல இருந்து பகவானை பத்தி கேட்கறது, பக்தி சேவையில ஈடுபடுறது, பகவானை வழிபடுறது. தொடர்ந்து நல்லா பகவானை வழிபட்டு பக்தி சேவையில ஈடுபடும் போது அவர் இந்த கனிஷ்ட அதிகாரி அந்த நிலையிலிருந்து, கனிஷ்ட பக்தர் நிலையிலிருந்து மத்தியம நிலைக்கு வந்துருவார். அந்த வகையில தான் ஒருத்தர் பக்தியில படிப்படியாக ஆஹ் முன்னேற முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே கனிஷ்ட நிலையில இருந்தவங்க தான். எல்லாரும் எல்லாரும் யாரும் பிரகலாதர் மாதிரி ஆச்சாரியர்கள் போல அஹ் சில பேர் தான் வரும்போதே மகாபாகவதர்களாக வரக்கூடியவங்க. மற்ற எல்லாருமே கனிஷ்ட பக்தர்கள். பகவான்னா ஏதோ சாமி கும்பிடணும் வரணும். பிறகு பக்தர்களுடைய சகவாசத்தினால படிப்படியாக முன்னேறுகின்ற வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடைக்கப்பெறுகிறது. அதனால அந்த வகையில நம்ம பக்தி. ஓ, எதுக்காக இது அப்படின்னா, எதுக்காக இது பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒருத்தர் நல்ல பக்தி சேவையில ஈடுபட்டு பகவானுடைய பக்தர்கள்ட்டையும் நன்முறையில நடந்து கொண்டு பக்தியில படிப்படியா முன்னேறணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக பாகவதத்துல இது எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த நிமி மகாராஜுக்கு அவருக்கு யோகேந்திரர்கள் இது படிப்படியா சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா நிமி மகாராஜா பக்தியில முன்னேறதுக்கு ஆர்வமா இருக்கார். அப்போ கேட்கிறார், பக்தர்கள் என்னென்ன விதமான பக்தர்கள் இருக்காங்க, நான் யார்கிட்ட அஹ் சத்சங்கம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ இவங்க மூணு விதமான பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பாகவதத்துல பதினோராவது காண்டத்துல இது வருது. ரொம்ப அருமையான பகுதி. ம். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே.